வணக்கம் மக்களே, ஒரு விஷயத்தை பற்றி பேசலான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நாங்கள் வெளியே போகிறப்ப பார்த்தா எல்லா ஹோட்டல்லையுமே கூட்டமாக தான் இருக்குது. வீட்டில் யாருமே சமைக்கிறதில்ல போல இருக்குது. அதனால் ஒரு சேப்டரை பற்றி பேசலான் இருக்கேன். இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு எதுவுமே கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த பிள்ளைய வந்து சமைக்க தெரிய மாட்டேங்குது. அப்போ இந்த பசங்கள்லாம் என்ன பண்ணுறானுங்க, ஹோட்டலை நோக்கி தான் போகிறானுங்க. புரியுதுங்களா? அதே சமயம் கூட்டு குடும்பத்திலைக்கும் இருக்க லாய்க்கு இல்லை இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு. கூட்டு குடும்பத்தில் இருந்தால் வேலை செய்யணும், மாமியார் திட்டுவாங்க, மாமனார் திட்டுவாங்க, மச்சான் கொழுந்தன் திட்டுவானுங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால அது என்ன எதிர்பார்க்குதுன்னா தனி குடும்பத்துக்கு தான் இருக்க நினைக்குதுங்க. தனி குடும்பம்னா இஷ்டத்துக்கு எந்திரிக்கலாம், சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்லாம், இல்லைன்னா என்ன செய்யலாம், கடையில் போய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதான் ஹோட்டல் மூலை மூலைக்கு ஹோட்டல் திறந்து வச்சுருக்கானுங்க. வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டுக்கலாம். புருஷன் சம்பாரித்து கொடுத்தா போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த புருஷன்மார்கள்லாம் வானத்துலேருந்து பூமியில் குதிச்சிருக்காங்கன்னு ஒரு நினைப்பு இப்போ இருக்க பெண்களுக்கு. ஆனால் சோம்பேறிலேயும் சோம்பேறிமா இப்போ இருக்க பெண்கள். அதனால தான் பசங்க ஃபுல்லாக ஹோட்டல் தான். எங்கே பார்த்தாலும் ஹோட்டலில் வியாபாரம் நல்லா இருக்குது. நாங்கள் ஹோட்டல் தான் வச்சுருந்தோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வட்டிக்கு வாங்கி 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 ஹோட்டலில் போடுவோம். ஒன்றும் நிறைவாலாம் காசு வீட்டுக்கு வராது, ஏதோ செலவுக்கு அவ்வளோதான். 18 வருஷம் கடை வச்சுருந்து நாங்கள் எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலை, எதுவுமே செய்யலை. சாப்பிட்ருக்கோம், பிள்ளைகளை படிக்க வச்சுருக்கோம், அவ்வளவே தான். ஆனால் இப்போ இருக்க ஹோட்டல்காரனுங்க என்ன பண்ணுறானுங்க, கடை வச்சு ஒரு வருஷத்துலேயே பல ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டுறானுங்க. அப்போ என்ன அவங்களுக்கு ஹோட்டல் கடை நல்ல ஒரு சின்ன கடை வச்சா கூட நல்ல வியாபாரம் ஓடுது. இதுக்கு காரணம் என்னென்னா இப்போ இருக்க பெண்கள் வந்து சோம்பேறிலி சோம்பேறி, படு சோம்பேறி. இது உண்மைனா லைக் பண்ணுங்கள். புரியுதுங்களா? நான் சொல்கிறது உண்மை தானே? உடம்பு வளைய மாட்டேங்குது வேலை செய்கிறதுக்கு. அது என்ன பண்ணுதுங்க, நல்லா தூங்கணும், நல்லா வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற வீட்டுக்காரன் கிடச்சிட்டானா போதும், காசை கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்து படுத்து தூங்கிக்கலாம். இதுதான் மேக்கப், தூக்கம், இதைத்தான் அதுக்கு சாப்பாடு. ஆனால் செஞ்சு சாப்பிடுங்கிற ஒரு எண்ணம் ஒரு பிள்ளை கூட இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு வரமாட்டேங்குது. அது மாதிரி இதுகளுக்கு கூட்டு குடும்பங்களும் செட் ஆகாது. தனியாக இருந்தால் தான் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கல்ல அப்படின்னு நினைக்கிதுங்க. ஆனால் ஒரு பெரியவங்க வீட்டுக்கு இருந்தால் எவ்வளவு நல்லதுன்னு தெரியல. ஆனால் அந்த காலத்தில் பாருங்களேன், வாச திண்ணையில் ஒரு பாட்டி உட்காந்துக்குவாங்க. உட்காந்துட்டு இது உலக்கைய இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வயிறு சரியில்லை, ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு கை வைத்தியம் சொல்லுவாங்க. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் உடனே போக மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா கல்லாகட்டுது.
ஒரு நோய் இருக்குது, உங்களுக்கு போடு, 10 நாளைக்கு மருந்தை போடு, 15 நாளைக்கு மருந்தை போடு அப்படின்னு சொல்லி 1000 ரூபா சொலைய உள்ள ஆஸ்பத்திரிக்கு நுழைஞ்சிட்டோம்னா 1000 ரூபா இல்லாமல் நுழைய முடியல. பில்லை போட்டுறாரு டாக்டரு. அவரோட கல்லாப்பெட்டி நிறைஞ்சிருது, ஹோட்டல்காரங்க கல்லாப்பெட்டி நிறைஞ்சிருது. ஹோட்டலில் சாப்பிட வேண்டியது, டாக்டருக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியது இப்போ சுச்சுவேஷன். அதனால் மக்களே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நல்லதை சாப்பிடணும்னா வீட்டில் நம்ம சமைச்சு சாப்பிடணும். அப்போ தான் நோய் நொடி வராது. ரெண்டு இடத்துலையும் நம்ம பணம் கொடுக்க தேவையில்லை. சிக்கனம், அப்போ சிக்கனமாக இருக்க முடியும். 4 காசு சேர்த்தா தான் பின்னாடி வந்து பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்க முடியும். இப்போ சம்பாதிக்கிறத இப்பயே அழிச்சிட்டு போயிட்டோம்னா நாளைக்கு வந்து பிள்ளைங்க ரொம்ப அதுகளும் கஷ்டப்படுங்க. அதுகளுக்கு நல்ல பழக்க வழக்கம். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதைத்தான் அதுக பின்பற்றுங்க. ஓகேவா? அதனால் சிக்கனம் மெயினாக வேணும். இந்த ஹோட்டலு போகாதீங்க. அப்போ ஆஸ்பத்திரிக்கு நம்ம காசு கொடுக்க தேவையில்லை. இதை சொல்லணும்னு நினச்சி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.